வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். பிரதமர் மோடி வீட்டில் அதிரடி சோதனை நடத்த முடியுமா? வருமான வரித்துறைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் கேள்வி. பெரம்பலூர் மாவட்டத்தில் சுற்றுலாத்தலம் டாக்டர் பாரிவேந்தர் வாக்குறுதி. தொன்னூற்றி நான்கு கோடி ரூபாய் மற்றும் ஐநூற்றி இருபது கிலோ தங்கம் பிடிபட்டது. தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் தகவல். பாமகவுக்கு எதிராக ஏழு தொகுதிகளிலும் பிரச்சாரம். வன்னியர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் அறிவிப்பு. கோடிக்கணக்கில் பணம் வைத்துள்ள இபிஎஸ், ஓபிஎஸ் மற்றும் பிரதமர் மோடி ஆகியோரது வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்த முடியுமா என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கரூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர் மத்திய மாநில அரசுகளை கடுமையாக விமர்சித்தார். அதிமுகவின் எந்த அணியில் இருக்கிறோமோ என்ற குழப்பம் அக்கட்சியின் வேட்பாளர் தம்பிதுரைக்கு எழுந்துள்ளதாக விமர்சித்தார். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தற்போது வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். பெரம்பலூர் தொகுதியில் உள்ள முக்கிய இடங்கள் சுற்றுலா தலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மண்ணச்சநல்லூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூனாம்பாளையம், ராசம்பாளையம், ஐயம்பாளையம், தழுதாலப்பட்டி, சிறுகுடி, ஓமந்தூர் பேருந்து நிறுத்தம், வீராணி, சாலப்பட்டி, திருவெள்ளாரை கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் இன்று வாக்கு சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உதயசூரியன் தான் சமூக நீதியை கொடுத்த சின்னம்.
திருவெள்ளாரை கடைவீதி பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தன்னை வெற்றி பெற செய்தால் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்பேன் என உறுதி கூறினார். கிடப்பில் போடப்பட்டுள்ள சிறப்பு பொருளாதார மண்டலத்தை மீண்டும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய டாக்டர் பாரிவேந்தர், பெரம்பலூர் தொகுதியில் உள்ள முக்கிய இடங்கள் சுற்றுலா தலமாக மாற்ற முயற்சி மேற்கொள்வேன் என தெரிவித்தார்.
நீங்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கினால் உங்கள் ஊர் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நான் நன்றி கூற வருகிற அந்த நேரத்தில் நீங்கள் தெளிவாக சொல்லலாம். சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக அவற்றையெல்லாம் நான் முடித்து கொடுப்பேன் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலுக்காக நல்லதொரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறாக பல திட்டங்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. அந்த வர திட்ட அந்த திட்டங்கள் வருவதற்கு நான் ஒரு ஊன்றுகோலாக அல்லது ஒரு தூண்டுதலாக இருப்பேன். அந்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டியது இது வந்து அது மட்டும் இல்லை, இது ஒரு சுற்றுலாத்தலம், மிக பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலம், ஆன்மீக சுற்றுலாத்தலம். அவற்றையெல்லாம் ஒரு ஆன்மீக தலம் சுற்றுலாத்தலத்தை ஏற்படுத்தி இன்னும் அதிகமாக மக்கள் இங்கே வந்து இது மாதிரி பல கோயில்களில் இருக்கிற அந்த இறைவனை வழிபடுவதற்காக வர இருக்கிறார்கள். அப்படி வருகிற அந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னும் மக்கள் அதிகமாக வர வர வியாபாரம் வியாபார மக்களுக்கு நிச்சயமாக நல்ல வியாபாரமாகும். பொதுமக்களுக்கும் பல தேவைகள் அவர்கள் மூலமாக கிடைக்கும். அந்த வகையில் இங்கே இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலும் அதே போல டெல்லியிலும் ஒரே நேரம் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. அந்த மாற்றத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு மக்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே மக்களே, இந்த தேர்தலில் என்னை தேர்வு செய்து பாராளுமன்ற உறுப்பினராக்கி திமுக சின்னத்தை முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அதனைத் தொடர்ந்து தில்லாம்பட்டி, திராம்பாளையம் கடைவீதி, திருப்பஞ்சீலி, கவுண்டம்பாடி, மூவராயன்பாளையம், வால்மால்பாளையம், கிளியநல்லூர் கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். தீரம்பாளையம் பகுதிக்கு வருகை புரிந்த டாக்டர் பாரிவேந்தர் அங்கு திமுக தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார்.
வாக்குறுதிகளை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் முதலமைச்சராக இருந்தபொழுது ஏழாயிரம் கோடி அளவுக்கு விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தார்கள். அதுபோல் இப்பொழுது அனைத்தும் ரத்து செய்யப்படும். மாணவர்கள் பெற்ற கல்வி கடன்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும். இப்ப என்ன சிறந்தவர், நல்லவர், படித்தவர்.
அதன்பின் திருப்பைஞ்சீலி பகுதியில் உரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர், நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் இந்திய பொருளாதாரம் மற்றும் வளர்ச்சிக்கான தேர்தல் என்றார். தானே புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஏழரை கோடி ரூபாய் கல்விக் கடனை ரத்து செய்துள்ளதாக கூறிய டாக்டர் பாரிவேந்தர், கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கல்விக் கடனை ரத்து செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை மீண்டும் நானூற்று ஐம்பது ரூபாயாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய டாக்டர் பாரிவேந்தர், தமிழர்கள் மீது அக்கறை கொண்ட ஒரே கட்சி திமுக தான் என்றார்.
வருகிற அமையப்போகிற தமிழ்நாடு அரசு யாரது? மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக ஆகப் போகிறார்.
அது ஒரு வாரத்தில் நடக்கலாம், பத்து நாள் நடக்கலாம். அந்த நேரத்தில் நான் வந்தால் என்ன செய்வேன் என்பதை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு முழுவதுமாக விவசாய கடன் தள்ளுபடி, பெரிய ரிலீஃப் உங்களுக்கு பார்த்துங்க. வேலை வேலை நாட்டில் கஷ்டப்படுற நேரத்தில் மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஒரு கோடி பேர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்படியாக பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதோடு உங்கள் சிலிண்டருடைய விலை, இன்னைக்கு சமைக்கிற சிலிண்டர் இல்லையா, அதனுடைய விலை வந்து இப்போ பாதியாக ஆக்கப்படும். கலைஞர் காலத்தில் நானூறா இருந்தது, மீண்டும் நானூறாக ஆக்கப்படும் என்பதையும் கொடுத்திருக்கிறார்கள்.
இதேபோல் பல்வேறு பகுதிகளில் பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது எஸ் ஆர் எம் மருத்துவக் கல்லூரியின் திருச்சி வளாக தலைவர் டாக்டர் சிவகுமார் மற்றும் இந்திய ஜனநாயக கட்சி, திமுக, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடனிருந்தனர். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் டாக்டர் பாரிவேந்தருக்கு ஆதரவாக இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து இஸ்லாமிய மக்களிடம் வாக்கு சேகரித்தார். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்துவும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். முசிறியில் உள்ள சையத் மீரான் பள்ளிவாசலில் தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் ரவி பச்சமுத்து வாக்கு சேகரித்தார். அப்போது பள்ளிவாசல் தலைவர் அப்துல் பசி ஐஜேகே தலைவர் ரவி பச்சமுத்துவிற்கு சால்வை அணிவித்து தங்களது ஆதரவை தெரிவித்தார்.
நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்க
அதெல்லாம் இல்ல, பயப்படுறதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
முஸ்லீம்ஸ் ஓட்டாருமே உங்களுக்கு தான் பண்ணுவோம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
பாய் பாய்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
வேணாம் வேணாம்.
ஐயாக்கு பார்த்து நல்லபடியாக வெற்றி பெற செய்யுங்க.
அதனைத் தொடர்ந்து கொளக்குடி கிராமத்திற்கு சென்ற ஐஜேகே தலைவர் ரவி பச்சமுத்து அங்குள்ள மஸ்ஜிதுல் ஹிமான் பள்ளிவாசலில் தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் டாக்டர் பாரிவேந்தருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது டாக்டர் பாரிவேந்தருக்கு நூறு சதவிகிதம் ஆதரவளிப்பதாக இஸ்லாமியர்கள் தெரிவித்தனர்.
பாரிவேந்தர் ஐயா அவர்களுடைய இந்த பாராளுமன்ற தொகுதியிலே அவரை நாங்கள் வெற்றி பெறச் செய்வதற்காக முழுமையாக பாடுபடுவோம். எங்களுடைய அனைத்து வாக்குகளையும் சிந்தாமல் சிதறாமல் ஐயா அவர்களுக்கு செலுத்தி அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வெற்றி பெறச் செய்வோம். எங்களிடத்திலே ஐயா அவர்களுடைய புதல்வர் ரவி பா பாரிவேந்தர் அவர்கள் இன்று வாக்கு சேகரிக்க வந்திருந்தார்கள்.
தமிழகத்தில் இதுவரை தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய அதிரடி சோதனையில் தொன்னூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மற்றும் ஐநூற்று இருபது கிலோ தங்கம் பிடிபட்டதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நானூற்றி இருபத்தி ஒரு கிலோ வெள்ளியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் இருநூற்றி எண்பத்தி எட்டு கிலோ தங்கத்தை சென்னை பெருநகர காவல்துறையைச் சேர்ந்த பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். வன்னியர் அறக்கட்டளைக்கு சொந்தமான இரண்டு லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை பாமக நிறுவனர் ராமதாஸ் அபகரிக்க முயற்சி செய்வதாக வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவனர் ராமமூர்த்தி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது பல்வேறு ஊழல்களை செய்ததாக கூறினார். குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்து மருந்துகளுக்கு தடை விதித்து பின்னர் தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அந்த தடையை நீக்கி மிகப்பெரிய ஊழல் செய்ததாக தெரிவித்தார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, பொது சொத்து மற்றும் நலவாரியம் ஆகியவை திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது எனவும், இதனால் நாற்பது தொகுதிகளிலும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாமக போட்டியிட உள்ள ஏழு தொகுதிகளிலும் அதற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் வன்னியர் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர்.
நீங்கள் வந்து இவர் வேணும் அவர் வேணும் இந்த கட்சி அந்த கட்சி என்பதை மறந்து நமக்கு இவர்கள் வந்தால் நல்லது செய்வார்கள், ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். இந்த சத்திரியர்கள் ஏற்கனவே அவர்களுக்கு நன்றி சொல்லலை, இப்போது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் நன்றி சொல்லுவோம், வாக்காக நன்றி சொல்லுவோம். நம்ம வந்து ராமதாஸ் வந்து இது பண்ண முடியாது, அவர் சரி சவுக்கால் அடினார், யார் போய் அடிக்கிறது? நீங்க இந்த வாக்குச்சீட்டால் அடிங்க.
பாரதிய ஜனதாவிடம் அதிமுகவை அடகு வைத்துவிட்டனர். முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் சாடல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்தில் கூட பேச தெரியாத என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் மக்கள் பிரச்சினைக்காக நாடாளுமன்றத்தில் எப்படி பேசுவார் என புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து முத்தியால்பேட்டையில் முதலமைச்சர் நாராயணசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமி வெற்றி பெற்றால் அவரை சார்ந்த நிறுவனங்களுக்கு மட்டுமே உதவி செய்வார் என குற்றம் சாட்டினார்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. அவர் ஒரு வேட்பாளர் ஒரு வார்த்தை பேசுறது இல்லை. ஆனா நம்முடைய வேட்பாளர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுறாரு, பிரச்சாரத்துல பேசுறாரு. ஏன் அவர் வாய் திறந்து பேசல? இங்க பேசாத பாராளுமன்றத்தில் எப்படி போய் பேசுவாரு? அதனால நான் உங்களை கேட்டுக்கொள்வது, ஒட்டுமொத்தமாக முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆகவே எங்களுடைய மதசார்பற்ற கூட்டணியுடைய வேட்பாளர் இருக்கின்ற மரியாதைக்கு வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
புதுச்சேரியில் மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடைபெற்று வருவதாக என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து கட்சித் தலைவர் ரங்கசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் தற்போது முடங்கியுள்ள அனைத்து திட்டங்களும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் மக்களுக்கான திட்டங்களை செய்யாமல் முதல்வர் நாராயணசாமி காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டினார். என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றால் புதுச்சேரியில் மாற்றங்கள் நிகழும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மூன்றாண்டு கால ஆட்சியில் எந்த ஒரு திட்டத்தையும் மக்களுக்காக செயல்படுத்தப்படவில்லை. ஒரு புதிய திட்டங்களை கூட இந்த ஆட்சியில் யாரும் கொண்டு வரவில்லை. எதையும் செய்ய முடியாத ஒரு ஆட்சி இருக்க வேண்டுமா? மக்களுக்கு விரோதமான ஆட்சி என்று கூட சொல்லலாம். மக்கள் எதிர்பார்ப்பதை செய்து கொடுக்க முடியலன்னு சொன்னா அப்புறம் என்ன ஆட்சியாக இருக்க முடியாது?
சேலத்தில் அன்புமணி ராமதாஸ் பிரச்சார கூட்டத்தில் தாக்கப்பட்ட அதிமுக நிர்வாகி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைந்தார். சேலம் மாவட்டம் சிந்தாமணியூர் என்ற பகுதியில் தர்மபுரி மக்களவை தொகுதி வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் கடந்த வாரம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த அதிமுக கிளை செயலாளர் செந்தில் என்பவர் ஐந்து ஆண்டுகளாக தொகுதி பக்கமே வரவில்லை என்றும், எட்டு வழிச்சாலையை எதிர்த்த அன்புமணி தற்போது அதிமுகவில் கூட்டணி வைத்தது ஏன் எனவும் அன்புமணி ராமதாசிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் செம்மலை அந்த நிர்வாகியை தாக்கினார். அவரை தொடர்ந்து பாமகவினரும் அதிமுகவினரும் செந்திலை சரமாரியாக தாக்கினர். இந்த நிலையில் தாக்கப்பட்ட அதிமுக நிர்வாகி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் திமுக மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். அதிமுகவில் தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் உயிருக்கு ஆபத்தான சூழல் நிலவுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த அண்ணன் செம்மலை அவர்கள் என்னை க பல கன்னத்தில் பலார் பலார் அடித்து கீழே தள்ளி அவமானப்படுத்தி தொண்டனை அடித்து ஓட்டு கேட்டு இந்த மாதிரி கூத்து அதிமுகவில் எங்கேயுமே அதிமுக தொண்டனுக்கு பாதுகாப்பே இல்லைங்க. மக்கள் தரப்புல கேள்வி கேட்டேன். அன்புமணி ஐயா அவர்கள் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தீர்களே, ஆரம்ப சுகாதார நிலையம் பாருங்க, டெல்லி எய்ம்ஸ் போல் பண்ணியிருக்கலாமே, ஐயா எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடினீர்களே, எடப்பாடி அரசு ஊழல் அரசு நீங்களே, நான் அடி உளுந்துக்கிட்டே இருக்குது. அதனால வந்து தொண்டர்களுக்கு தளபதி ஐயா அவர்கள் பாதுகாப்பு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் முழு விருப்பத்தின் பேர் வந்து நான் வந்து திமுகவில் இணைந்து உள்ளேன்.
திராவிட இயக்கம் இருக்க வேண்டுமானால் ஸ்டாலின் தான் தகுதியான தலைவர் என முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் மக்கள் தமிழ் தேசம் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல்வர் பழனிசாமியும் துணை முதல்வர் பன்னீர்செல்வமும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவை பாரதிய ஜனதாவிடம் அடகு வைத்துவிட்டதாக சாடினார். இரட்டை இலை மற்றும் கொடியை வைத்துக் கொண்டு இருவரும் அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற தளபதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில தான் இந்த திராவிட இயக்க உணர்வுகளை தலைவர் கலைஞருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அம்மாவுக்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு திராவிட இயக்கம் என்ற ஒரு இயக்கம் இருக்க வேண்டுமானால் அதற்கு இவர்தான் தகுதியான தலைவர் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்து அந்த கூட்டணி வேட்பாளர்கள், மதசார்பற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பத்து நாட்களாக நான் பிரச்சாரம் செய்து வருகிறேன்.
மக்களவைத் தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சிதம்பரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் திருமாவளவன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதவாத கட்சிகளை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றிவிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க ஸ்டாலின் முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீசி வருவதாகவும் அவர் விமர்சித்தார்.
அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அண்ணன் எம் ஆர் கே பி அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு நான் போட்டியிடும் பானை சின்னத்திற்கு உங்களின் மேலான வாக்குகளை, முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அளிக்க வேண்டும். நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெற வேண்டும்.
வருமான வரித்துறை சோதனைக்கு எதிர்ப்பு. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு போராட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. ஆந்திராவில் நடைபெறும் வருமான வரித்துறை சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தேர்தல் ஆணையம் பாதுகாப்பு பணிகள் மற்றும் பண விநியோகத்தை ஒழிக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. தேர்தல் பறக்கும் படையினர் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு பணம், தங்கம் போன்றவற்றை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் உள்ள முக்கிய அரசியல் பிரமுகர்கள் வீடுகளில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு விஜயவாடாவில் இருந்து இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டால் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று கூறினார். மோடி வெளியே போகவிருக்கும் பிரதமர் என்பதால் அவருக்கு அரசு அதிகாரிகள் அடிபணியக்கூடாது என அவர் பேசினார். ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த காசிப்பாளையத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியே வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் ஆவணங்கள் இல்லாத பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ள சி விஜில் செயலி மூலம் இதுவரை இருநூற்று ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ஷில்பா பிரபாகர் சதீஷ் தெரிவித்துள்ளார். மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட இரண்டு கோடியே இருபத்தி ஏழாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக மாவட்டம் முழுவதும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த சில்பா பிரபாகர் சதீஷ், புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அட்டை அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் கூறினார்.
வெறும் போட்டோ ஓட்டர் ஸ்லிப்பு வந்து வச்சுட்டு ஓட் போட முடியாது. நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எபிக் கவரேஜ் உண்டு. இப்போ புதுசாக சேர்த்திருக்கிற இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வரைக்கும் யார் யார் கொடுத்துருக்காங்களோ அவருக்கு கூட நம்ம பிரிண்டிங் கொடுத்துருக்கோம். ஓட்டர் கார்டு அவருக்கும் கொடுத்துடுவோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் எபிக் கார்டு இருக்கும். சீஜர்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ two crore twenty seven thousand one ninety nine, ரெண்டு கோடி இருபத்தி ஏழாயிரம் நூ நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு இடத்துல அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிரிட்டிக்கல் அண்ட் வல்னரபிள் பாக்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பதற்றமான இடங்கள். அது மட்டும் அல்லாமல் மற்ற இடங்கள்லேயே வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த அவேர்னஸில் அவங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ்க்கு வந்து confidence building measures, confidence build பண்ணுறாங்க. வந்து தாராளமாக வந்து ஓட்டு போடுங்க, யாராவது பிரச்சனைக்குரியவங்க இருந்தால் தகவல் சொல்லுங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் C vigil one nine five zero இதை பற்றின அவேர்னஸையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அவங்க எந்த ஒரு புகார் கொடுக்குறதா இருந்தாலும் M C C violation C vigil one nine five ஜீரோவில் எளிதாக கொடுக்கலாம் அப்படின்றது அந்த அவேர்னஸையும் பண்ணிட்டு.
தேர்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தஞ்சாவூரில் ராட்சச பலூன் பறக்கவிடப்பட்டது. நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தேர்தல் ஆணையம் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூரில் எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல என்ற வாசகத்துடன் ராட்சச பலூன் வானில் பறக்கவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் பயிலும் முதல் வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை எடுத்துக் கூறினார். பின்னர் அவர்கள் வாக்களிப்பது குறித்து உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாக்குப்பதிவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆட்சியர் பிரசாந்த் மூவடனேரே தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் ஊழியர்களுக்கு இரண்டாம் கட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் அளிக்கும் பயிற்சியில் கலந்து கொள்ளாத ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் வாக்குப்பதிவில் பின்தங்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த தேர்தலில் அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சதவீதம் மிக குறைவாக இருந்தது. பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி எட்டு சதவீதமும் சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறு சதவீதமும் குறைவாக இருக்கு. இது வந்து நம்ம மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வர வேண்டிய ஒரு விஷயம். நான் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக மீண்டும் அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வாங்க ஓட் போடுங்க. உங்கள் உரிமை உங்கள் கடமையாகவும் இருக்குது. அதை நீங்கள் இதில் கண்டிப்பாக பங்கேற்றணும் என்று நான் வேண்டுகிறேன்.
இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.